ஜஸ்லி, கொலைய வை, அந்த மாமா வந்துட்டாங்களான்னு வெளியே பார்த்துட்டு வர்றேன். பழவண்டி வருதோ நம்ம வீட்டு சைடு? பழவண்டி தான் வருது. இன்னும் காணோம்டா மரிதாசு. காலையிலேயே தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் போனாங்க. இன்ஸ்டாமா அப்படியே வந்துட்டாங்க. என்னன்னு கேட்டால் அவன் கொண்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வேலை விஷயமா போயிட்டாங்க. ஆனால் இவங்கள காணோம், எப்போ வருவாங்கன்னு தெரியல. ஒரு மீனுக்காக வெயிலில் எதுக்கு எடுத்தாலும் வெயிட் பண்ணுற மாதிரி. நம்ம திங்கிறதே தம்மா துண்டு பீஸ் தான், அதுக்கு எவ்வளோ கொடுமை படுத்துவாங்க. பழக்கடைக்கு போனால் உண்மையவே பழக்கார அக்காங்க இருப்பாங்களா, அவங்கள்ட்ட கடலை விட்டு கடைக்கு பால் பாக்கெட்டு வாங்க போனால் அந்த கடையில் உட்காந்து யாட்டினாலும் பஞ்சாயம் பேசுறது. கடைக்காரன் இந்த தூண்டியை போட்டு பிடிச்சிட்டு வர்றத எந்த வழக்காரங்களும் வந்துட்டாங்களோ அங்கே போய் பாடு வரப்ப கேட்டுட்டு அதையும் அலப்பி நிற்கும்னு நினைக்கிறேன். டேய், கையோட போய் கூட்டிட்டு வா, இல்லைன்னா உங்க அண்ணனுக்கு அடி விழுன்னு சொல்லிட்டு வா போ.
சரியான வெயிலுக்கு இந்த ரெண்டு குருவுலியும் பிடிக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கேன்.
அதில்
இதுல என்னன்னா மக்களே, குருவுலியை வந்துக்கிட்டு எக்ஸ்போர்ட் எடுக்காங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். அதனால இன்னைக்கு சுமிக்கு இந்த குருவுலி மீனை கொடுத்து அசத்தலான்னு பாக்கேன். மித்ரா
பக்கத்துல இருக்க எதுக்கு எந்த கத்து கத்துறியா? எவ்வளோ நேரம் தான் வேலைக்குள்ள கிடக்குறது, வரமாட்டீங்களோ? ஹலோ, மண்டை உடச்சிருவேன்.
ஆனா புடிய புடிய
என்னது
என்னது எத்தனை மீனை தூக்கி நிக்க
ரத்தம் வந்துட்டாங்க யாத்தே. சரி ஏதா அரைக்காயம் இலவட்டத்துக்கு குடல் சரிஞ்சாதான் அரைக்காயம்.
கல்லையும் குறுக்க போட்டுக்கிட்டு
வாங்க முதல்ல குழம்பு வைக்கணும். அவரா சீனை போட்டு
பாவி கால ரத்தம் வந்து எம்மா பொம்பளையாடி நீங்க எல்லாம். சரி, புருஷனுக்கு குடல் செஞ்சா தான் அரக்காயம் சொல்றாங்க.
வாங்க
புருஷன் செத்தா மீன் தான் முக்கியம் உங்களுக்கு.
மாமா, குழம்பு வச்சு சாப்பிட்டா அந்த ரத்தம் ஊறிடும், மீன் புண்ணு வேகமா ஆறும். வாங்க போலாம்.
எனக்கு பொரிச்சு தான் வேணும்.
ஆத்தா.
கத்தி சரியான சாப்பிடு. ஏ சும்மா இருங்க. என்னது? அதான் அதான் அதான்.
மீனை வெட்டி தந்துட்டாங்க. இப்போ போட்டு வர சிக்கல் ஒன்று.
அவன் மட்டும் வயிறு வலிக்குது.
மீனை கழுவிட்டு எடுத்துட்டு இருந்தாச்சு, பொரிக்க போறோம்.
அவன் மாட்டிக்க கத்தவன் தானே மாட்டுவான்.
நல்லா அப்படி அள்ளி போட்டு
அந்த நேரம் வந்து உலகத்தில் அழிஞ்சு போடுங்க. கருவாடு போட்டு
நாங்கள் குழம்பொடி போடாமல் பொரிக்க மாட்டோம்.
அது சொல்லுங்க.
தேவையான உப்பு
இது வேற அது முடிஞ்சு.
பொரிக்கலாமா?
கால் கிலோவா?
தம்பி இப்பதான் உள்ள வந்திருக்கிய.
அதான் மத்தி
இல்ல மத்திக்கு அதையே போட சொன்னாங்க.
மத்தி பாக்ஸ் மீன் மத்தி பாக்ஸ் அக்கா மத்தி.
என்ன?
வச்சாச்சு.
100
தோசைகள் அடுப்பில் வச்சிடலாம்.
அவசரப்படாத ரவி, அவசரப்படாத.
அம்மாடி
100 மேட்ச் தான் விளையாண்டுருந்தேன். 100 இன்னிங்ஸ் எனக்கு மேட்ச்ல 100 இன்னிங்ஸ்.
சரி, போய் பேச்சு உட்காருங்க.
ஏன் கொடுவா?
நான் எதுவும் ஹெல்ப் பண்ணணுமா?
ரெண்டும் ஒரே இடம் போதா?
அப்புறம் எவ்வளோ முந்திக்குதா?
சரி தலைவர் நல்லா உடனே வந்துடுற மாதிரி
ம்.
பழைய பிரசித்தனா அண்ணே வர்ற போற வர்ற போற.
அப்ப இன்னைக்கு கிரிக்கெட் விளையாட போக வேண்டாம்.
முத மீன் வேகவும் சவுண்ட் கொடுக்கணும்.
அப்ப கிரிக்கெட் விளையாட போக வேண்டாம். இன்னைக்கு
அந்த
இரு, வெயிட் பண்ணு.
உட்காந்து பாட்டு பாட்டு விளையாடுவோம்.
எங்க வர? அந்த சேர் எடுத்து வந்து உட்காரு.
உட்கார தானே ஒரு கால் வைக்கல நீ.
அதான்
இந்த நடு பீஸ் எனக்கு.
கீழே சேலைய ஒதுக்கி முட்டிக்கு
ஐய, அதை கொண்டு கரெக்டாக சரியா இருக்கும்.
இந்த மொத்தம் வந்துருக்கு. இந்த நிறைய பேருக்கு கொஞ்சம் ஜிலேபி வச்சிருக்கேன். நான் அதில் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
தண்ணி வேணுமா?
இப்பதான் பெரட்டே போறேன்.
தர்மம் தானே கேட்கலாமா, ஒரு வெளி மீனை திங்கலாமா?
சரி.
அம்மா தாயே, ஒரு நொறுக்கு தர்மம் பண்ணுங்கம்மா. உங்க புள்ள குட்டிலாம் நல்லா இருக்கட்டும். உங்க புருஷன் இன்னும் ரெண்டு கல்யாணம் முடிச்சு சிறப்பா வாழட்டும்.
ஏய் சுமித்ரா, ஒரு ஆள் மட்டும் உட்காந்து இன்னொரு ஆள் உட்காந்து டீச்சர் மட்டும் கொடுத்தாது சேட்டா சேவ் பண்ணிட்டேன்.
ம். அந்த ஆள் தான் இப்ப சொல்லுச்சு, மொத மீன் எனக்கு தான் வரணும்னு.
அரே, நான் உனக்கு அனுப்புனா நான்
இல்லை, அணுண்டு போட
முடி அடிச்சது ஏதோ பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு இப்போ.
உங்க பக்கத்து வீட்டில் யாராச்சும் வாங்கியிருக்காளான்னு பாக்கலாக்கா? ஏய், எப்போ?
ஏப்ரல் 10, 2025 அன்னைக்கு இருக்கு. ஏப்ரல் 10, 6, சாயந்தரம் 6:47க்கு ஆகிருக்காங்க. அது இப்போ கேட்குறீங்க?
என்ன தெரியும்?
ஏன் ஏப்ரல் மாசமா?
ஆனா எனக்கு உடனே பார்க்கும்போது பைத்தியமே பிடிக்கல. அந்த மேலே உள்ளதான் கொஞ்சம் நினைக்கணும். இந்த கடையோட போட்டோ ஆர்டர். பெரிய பீஸ் வைடி.
இது என்ன சின்னதா இருக்கா இது?
நேத்துலடா, நேத்துலடா.
அட, அது என்ன பாட்டில்
சரியான டேஸ்டா இருக்கு. வஞ்சரம்ல என்னத்துக்கு ஆகும்?
ஏய், சவுண்டு குறை வினோத்.
லெமன் டேஸ்ட்ல இருக்குல்ல மாமா?
ஏன் கூட இருக்கு. நீ டேஸ்ட் கூட இருக்கு.
அடிபொலியாகும்.
தட்டில் மீனை காணோம், வெறும் முள்ளு தான் இருக்கு.
அப்போ சாப்பிட மாட்டீங்களா? சோறு சாப்பிட மாட்டீங்களா? மீன் திண்டாதுல. அது வீட்டுக்கு.
இந்த மீன் குடிக்கலாம் முடிச்சு வீடியோ அதுதான் பார்த்தேன்.
இல்லை.
என் அம்மாங்க சேர்த்து வச்சிருக்கேன்.
அது ஓமங்கு தான்.
என்னது?
ஓமங்கு தான் அது.
அத்தி திங்க திங்க ஆசை திருப்பி கேட்டா பூச, திங்க திங்க ஆசை திருப்பி கேட்டா.
இல்ல நான் தான் பாடி இருக்கேனா?
பின்னாடி ஆள் மறைச்சிக்கிட்டு இருக்கு.
இனிமேல ஒரு அட்டைப்பட்டி வச்சு விட்டுருவோமா?
அதாவது நாங்கள்
குருவுலி நான் சாப்பிட்ருக்கேனா இல்லை ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் சாப்பிட்றேனா?
சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா இந்த மாதிரி தோசைக்கல்ல மீன் பொரிக்கும் போது பக்கத்துலேயே உட்காந்து தின்னுட்டு அப்படியே சோறு சாப்பிட்ற அம்மா எனக்கு வயிறு நிறைஞ்சிட்டுமான்னு சொல்லிட்டு விளையாட போயிடுவோம். அந்த அளவுக்கு மீன் நிறைய சாப்பிட்ருக்கோம். மீனே சாப்பிட இப்பெல்லாம் தின்னு வளர்ந்துருக்கோம். சரியான இந்த சுட சுட கல்லுக்குள்ள உட்காந்து திங்கும்போது
கல்லுக்குள்ளையா? மேலே உட்காருங்க.
ஐயா இது இது ம் ம்
போங்க.
ம்
முடியல உன்னால.
நீ தானே இப்படி பண்ணிட்டவன்.
கண்டிப்பாக இந்த மாதிரி மீன் திங்கன்னு உங்களுக்கு ஆசை வரும்.
எங்க வீட்டுக்கு வாங்க.
வாங்கி தின்னுங்க. எவ்வளோ கடையில் போய் 500 1000 2000 சொல்லி என்னென்னத்தையே தின்னுக்கிட்டு வர்றோம். ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கி இந்த மாதிரி பொரிச்சு வீட்டுக்குள்ளே உட்காந்து தின்னுங்க குடும்பத்தோட, வேற மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.